கார்த்திகை மாதத்துல யாரெல்லாம் இந்த மூணு பொருட்களை தானம் பண்றாங்களோ நம்புங்க, அவங்க வாழ்க்கையில ஒருபோதும் வறுமை வராது. இந்த கார்த்திகை மாதம் ஒரு தெய்வீகமான மாதம். அந்த மாதத்துல நாம என்ன பண்ணாலும் அதுக்கு கடவுள் நேரடியா ஆசீர்வாதம் தராராம். இது சாதாரண மாதம் இல்ல. ஆன்மாவை சுத்தப்படுத்திக்கணும், பழைய பாவங்களை நீக்கணும், நல்லதை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, கார்த்திகை மாதம் முடிஞ்சு போறதுக்குள்ள மூணு முக்கியமான தானம் பண்றவன் வாழ்க்கையிலிருந்து வறுமை எப்போதுமே போயிடும். ஏன்னா தானம் அப்படின்னா பணம் கொடுக்கறது மட்டும் இல்லை, அது மனசோட தூய்மையும் பணிவும் காட்டுற ஒரு வழி. யாராவது உண்மையான மனசோட தானம் பண்றாங்கன்னா அந்த நாள்ல இருந்தே அவங்க அதிர்ஷ்டம் மாறிடும். அதனால இந்த கதையை நல்லா கேளுங்க. இது தானம் பற்றி மட்டும் இல்ல, விஷ்ணுவுக்கு பிடிச்ச மூணு தானங்கள் என்னன்னு சொல்ல போகுது. அவை செய்தா பிறவி பிறவியா வறுமை நீங்கும்னு நம்பிக்கை இருக்கு. நம்ம முனிவர்கள் சொன்னது போல பணம் நமக்கே மகிழ்ச்சி தராது, அது பிறருக்கு உதவினால்தான் நிம்மதி தரும். அப்போ பாருங்க, கார்த்திகை மாதம் முடிஞ்சு போறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய மூணு தானங்கள் என்னன்னு பார்ப்போம். முதல்ல தீபதானம். இது சாதாரண தீபம் ஏற்றுறதுக்காக இல்லை, நம்ம உள்ள இருக்கிற இருளை அகற்றுறதுக்காக. நம்ம தீபம் ஏற்றுறப்போ அது எண்ணெய் திரி மட்டும் இல்லை, அதுல நம்ம பக்தி, நம்பிக்கை, நன்றி எல்லாம் கலந்துருக்குது. சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, யாராவது எள் எண்ணெயில தீபம் ஏற்றி அதை விஷ்ணு பெருமாளோட துளசி, கங்கை பெயர்ல தானம் பண்றாங்களோ அவங்க தங்களோட வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்கிக்கிறாங்கன்னு தான். அதுதான் உண்மையான தீப தானத்தின் பொருள். கார்த்திகை மாதத்துல சாயங்காலம் வர்றப்போ சூரியன் மறையிற நேரம், அதுதான் ரொம்ப புண்ணியமான நேரம். அந்த நேரத்துல துளசி மடத்துலயோ இல்லைன்னா ஆலயத்திலேயோ எள் எண்ணெயில தீபம் ஏற்றுங்க. ஏற்றுறப்போ மனசுல எப்படி சொல்லுங்க, பெருமாளே எப்படி இந்த தீபம் இருளை அகற்றுதோ அதே மாதிரி என் உள்ளத்துல உள்ள பேராசை, கோபம், மயக்கம், அறியாம இதையெல்லாம் நீக்குங்க. இந்த மனநிலையில தீபம் தானம் பண்றவனோட வாழ்க்கையில ஒருபோதும் இருள் வராது. துளசி மாதா பக்கத்துல எள் தீபம் ஏற்றுறது அப்படின்னா அது நம்பிக்கையோட அர்ப்பணிப்போட தீபம் ஏற்றுற மாதிரி. அந்த வீட்டு உள்ள எந்த சக்திகளும் நுழைய முடியாது. அங்க வறுமை தங்கவே முடியாது. அங்க சண்டை சச்சரவுகளும் வராது. அப்படி ஒரு வீட்டுக்குள்ள தாயார் மகாலட்சுமியே வந்து நின்னு சொல்லுவாராம், எங்க தீபம் எரியுது அங்க நானே வாசம் செய்யறேன் என்று. கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு நாளும் குறிப்பா பௌர்ணமி அல்லது அமாவாசை நாள்ல யாரெல்லாம் விஷ்ணு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு எள் எண்ணெயில தீபம் ஏற்றுறாங்களோ அந்த தீபத்தின் ஒளி நேரா ஸ்வர்கலோகம் வரை போய் சேரும். பெருமாளே சொல்றாரு, யார் என் பெயர்ல தீபம் ஏற்றுறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் உள்ள இருளை நானே நீக்கிடுவேன். பழைய கதையில சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஏழை பெண் இருந்தாளாம். அவள் ஒரு வருடம் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு கார்த்திகை மாதத்துல தீபதானம் பண்ணுவாளாம். ஒரு தடவை அவ ஒரே ஒரு தீபம் தான் ஏற்றினாள். ஆனா அந்த தீபத்துல அவளோட பக்தி, நம்பிக்கை அளவில்லாம இருந்தது. அந்த தீபத்தின் ஒளி ஸ்வர்க்கத்துக்கே போய் சேர்ந்தது. அதை பார்த்த விஷ்ணு பெருமாள் மகிழ்ந்து சொன்னாராம், இந்த பெண்ணோட எந்த பிறவியிலும் இருள் இருக்காது. அடுத்த பிறவியில அவ அந்த ஊரின் ராணி ஆனாளாம். அதனாலேயே கார்த்திகை மாதம் முடிவடைகிற சமயத்துல யாராவது எள் எண்ணெயில தீபம் ஏற்றி தானம் பண்ணினாலோ அவங்க வாழ்க்கையில இருந்த வறுமை முழுக்க நீங்கிவிடும். நீங்க இப்ப ஏற்றுற தீபம் சும்மா மண் தீபம் இல்ல, அது உங்க வருங்கால அதிர்ஷ்டத்தோட அடித்தளம்தான். அந்த தீபத்துல உங்க பக்தியின் ஒளி, உங்க கர்மத்தின் ஒளி, உங்க அதிர்ஷ்டத்தின் பிரகாசம் எல்லாமே கலந்துருக்குது. நண்பர்களே, நினைவில் வைங்க, தீபம் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் எரியாது, அது உங்க எதிர்காலத்தையும் ஒளி பண்ணுது. கார்த்திகை மாதத்துல எள் தீபம் தானம் பண்றவனோட பாவங்கள் எல்லாம் நசிந்து போகும். பித்ருக்கள் திருப்தியாகி விஷ்ணு பெருமாளே அந்த மனிதனோட வாழ்க்கையில சௌபாக்கியத்தின் தீபம் ஏற்றுவாராம். அதனாலே இன்று மாலைக்குள் பக்தியோட ஒரு தீபம் ஏத்துங்க. அந்த தீபத்தின் ஒளியால பெருமாளோட பாதங்களை மனசுல வணங்குங்க. மனசுல சொல்லுங்க, பெருமாளே, இந்த தீபத்தின் ஒளியால என் மனமும் ஒளிரட்டும். இதுதான் உண்மையான தீபதானத்தின் பெரும் புண்ணியம். இந்த கார்த்திகை மாத கதையில சொல்லப்பட்ட தீப தானம்னா அது யாருக்காவது தீபம் கொடுக்கறதா அல்ல. அதாவது நம்ம கையால, நம்ம மனசோட, நம்ம பக்தியோட கடவுளுக்காக ஒரு தீபம் ஏற்றுறது தான் தீபதானம். இதுல தானம்னு சொல்றது கடவுளுக்காக ஒரு செயல் பண்றது என்ற அர்த்தத்துல தான். இதை யாருக்கு கொடுக்கணும் அல்லது ஏழைகளுக்கு கொடுக்கணும் என்பதல்ல. நாம ஏற்றுற அந்த தீபம் நம்ம உள்ளத்துல இருந்த இருளை, அறியாம, கோபம், பேராசை அகற்றுறதுக்காகவும் கடவுளோட ஒளியை நம்ம வாழ்க்கையில வரவழைப்பதற்காகவும். ஆனா ஒருவர் செய்ய முடியாத நிலையில் இருந்தா, உதாரணத்துக்கு உடலால முடியாதவர், முதியவர், அவர்களுக்காக நாம தீபம் ஏற்றுறது கூட புண்ணியமானதே. அதாவது நாம அவங்களுக்கு பெயர்ல தீபம் ஏற்றி கடவுளுக்கு தானம் பண்ணலாம். அதுவும் பெரிய புண்ணியமாக கருதப்படும். இப்போ நண்பர்களே, ரெண்டாவது தானம் வஸ்திர தானம். கார்த்திகை மாதத்துல செய்யப்படும் ஒவ்வொரு தானத்துக்கும் அபாரமான பலன் இருக்கு. ஆனா வஸ்திர தானம் அப்படின்னா ரொம்ப புண்ணியமானது. இது சும்மா துணி கொடுப்பது மாதிரி இல்லை. இது ஒரு வேறு மனிதனோட வாழ்க்கையிலே சுடரை, மரியாதையை, அன்பை கொடுப்பது மாதிரி. சாஸ்திரம் சொல்லுது, வஸ்திரம் ததாதி சௌக்கியாய ஆயுஷ்யாயச கீர்த்ததேன்னு. அதாவது யாராவது வஸ்திர தானம் பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில சுகமும் ஆயுளும் கீர்த்தியும் வரும்.
கார்த்திகை மாதத்துல குளிர்காற்று வீசும் நேரம் வரும். காலை நேரத்துல பனித்துளிகள் மண்ணில் முத்தாக விழும். ஆனா அந்த பனி ஒரு ஏழை மனிதனோட உடம்புக்கு குளிராக துளியுது. அப்படி ஒரு சமயத்துல யார் ஒருவருக்கு ஒரு ஆடை போட்டு விடுறாங்களோ அவங்க கடவுளுக்கே ஆடை போர்த்துற மாதிரி. இதுதான் அந்த நேரம். ஒரு சிறிய தானம் கூட கடவுளோட கண்கள்ல பெரியதா மாறும். ஏன்னா விஷ்ணு பெருமாளே சொல்றாரு, யார் எனது எந்த வடிவத்தையும் மூடுறார்களோ நான் அவங்களுக்கு என் வைகுண்டத்துல இடம் தருவேன்னு. நாம எல்லாரும் தெரிஞ்சது போல ஒவ்வொரு உயிரிலுமே கடவுளோட இருப்பு இருக்குது. சற்று யோசிங்க. ஒரு வயதான ஏழை மனிதன் சாலையோரம் குளிர்ல நடுங்கி கிடக்குறான். அவரோட கண்கள்ல பயம் இல்லை, ஆனா ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒருவன் வந்து ஒரு சூடான ஆடை போடுவான்னு நீங்க போய் அவருக்கு ஒரு மெல்லிய கம்பளி போட்டு விட்டீங்கன்னா அவன் உங்க கால்களை தொடுவான். அவனோட வாயிலிருந்து இரண்டு வார்த்தைகள் மட்டுமே வரும், கடவுள் உங்களை நல்வாழ்வோடு ஆசீர்வதிக்கட்டும். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை கடவுள் உங்களை நல்வாழ்வோடு ஆசீர்வதிக்கும். இந்த ஆசையே ஒரு மனிதனோட முழு வாழ்க்கை பாதையையே மாற்றிவிடும். ஏன்னா பசிச்சோட இல்லை என்றால் குளிரில் நடுங்கிற ஒருவரோட வாயிலிருந்து வரும் ஆசீர்வாதம் நேரா ஸ்வர்க்கத்துக்கே போய் அங்கிருந்து மகாலட்சுமி வடிவத்துல திரும்பி வரும். புராணத்துல ஒரு கதை இருக்கு. ஒரு முறை ஒரு பிராமண குடும்பத்துல இருந்த ஒரு பெண்ணு கார்த்திகை மாதத்துல தன் கணவருக்காக வச்சிருந்த ஒரு வெள்ளி கம்பளிய ஒரு சாமியாருக்கு தானம் பண்ணினாலாம். அந்த இரவு அவ தூங்கும்போது கனவில் விஷ்ணு பெருமாளே வந்து சிரிச்சுக்கிட்டு சொன்னாராம், இன்று நீ எனக்கே போர்வை போர்த்தினாய், அதனால உன் வீடு இனிமேல் ஒருபோதும் காலியா இருக்காது. மறுநாள் அந்த குடும்பத்துக்கு நகர அரசரிடமிருந்து செல்வம், மரியாதை, அன்னம் எல்லாம் வந்து சேர்ந்தது. அன்பான பக்தர்களே, வஸ்திர தானம் அப்படின்னா சும்மா துணி கொடுப்பதில்லை, அது நம்ம அகந்தையை விட்டொழிக்கிறதா இருக்கு. உண்மையான தானம் அப்படின்னா காட்டி கொடுக்கறதில்ல, மனசுல இருந்து வர்ற கருணையோட வேறொருவரோட முகத்துல சிரிப்பா மாறுறது மாதிரி கொடுக்கறது தான். அதனால கார்த்திகை மாதம் முடியிற இந்த புனிதமான நாட்கள்ல உங்ககிட்ட ஒரு புதிய துணி, சால்வை, வேஷ்டி அல்லது சேலை இருந்தா அதை ஏழை வயதானவர் அல்லது மறந்து போன ஒருவருக்கு தானம் பண்ணுங்க. ஏன்னா யாராவது ஒருவரின் உடலை மூடுறவங்க மனசை மூடுற கடவுளுக்கு பிடிச்சவர்கள் ஆகிறாங்க. மகாலட்சுமி அப்படி ஒரு மனிதனின் வாசலுக்கு வந்து சொல்லுவாராம், இங்க கருணை இருக்கு, அதனால நானும் இங்க தங்குவேன். அதனால பக்தர்களே, கார்த்திகை மாதத்துல இந்த புண்ணியமான காலத்துல வஸ்திர தானம் கண்டிப்பா பண்ணுங்க. இந்த தானம் உங்க வீட்டு வறுமையை நீக்கும், உங்க குலத்துக்கு செழிப்பு தரும், அத்துடன் தங்கத்தாலும் ரத்தினத்தாலும் கிடைக்காத அமைதியையும் தரும். யாராவது தானம் பண்ண முடியாத நிலையில இருந்தா, உதாரணத்துக்கு முதியவர், நோயாளி அல்லது மிகவும் ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க, அவங்களுக்கு நாம் வஸ்திர தானம் பண்ணலாம். அதாவது நாம் கொடுக்குற ஆடை அவங்களோட நாமத்தில் கடவுளுக்கு தானமாக சேரும். இது ஒரு பெரிய புண்ணியம்தான். ஏன்னா நம்ம கையால் செய்யப்படுற தானம் மற்றவருக்கு புண்ணியமாக சேர்றது, அதுவே உண்மையான தியாகம். இதை விஷ்ணு பெருமாளே மிகவும் பிரியமாக ஏற்றுக்கொள்வார். இப்படி செய்யறவனோட வீட்டு வறுமையும் துன்பமும் நீங்கி அமைதியும் செழிப்பும் நிறைந்திருக்கும். இப்போ மூன்றாவது தானம் அன்னதானம். நண்பர்களே, எல்லா தானங்களிலேயும் உயர்ந்ததும் புனிதமானதும்னு சொல்லப்படுறது அன்னதானம் தான். சாஸ்திரத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, அன்னதானம் பரம்தானம் வித்யாதானம் தத. பரம்னு அதாவது உலகில் உள்ள எல்லா தானங்களிலும் அன்னதானம் சிறந்தது. ஏன்னா அன்னமே வாழ்க்கையின் அடிப்படை. யாராவது பசிச்சவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறாங்கன்னா அது ஒரு மனிதனுக்காக இல்லை, அதுவே கடவுளுக்கே அர்ப்பணிக்கிற புண்ணியமான செயல். கார்த்திகை மாதத்துல பூமியின் சக்தி மிக அமைதியாகவும் தெய்வீகமாகவும் இருக்கும் சமயத்துல அன்னதானம் பண்ணினா அது எண்ணற்ற பிறவிகள்ல செய்த பாவங்களையும் நசுக்கிடும். அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கு, கார்த்திகே அன்னம் தத்வா கோடி யக்ஞ பலம் லபேத் அப்படின்னு. அதாவது கார்த்திகை மாதத்துல யாரெல்லாம் அன்னதானம் பண்றாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் யாகங்கள் செய்யறதுக்கு சமமான புண்ணியம் கிடைக்கும். அன்பான பக்தர்களே, அன்னதானம் அப்படின்னா சும்மா சாப்பாடு கொடுக்கறது இல்ல, அது ஒரு உணர்ச்சி, ஒரு தியாகம், ஒரு கருணை வடிவம். ஒருவன் பசிக்காக சாப்பாடு கிடைக்கிறப்போ அவன் முகத்துல தெரிஞ்ச ஆனந்தம், அதுதான் கடவுளோட உண்மையான ஆசீர்வாதம். சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட மாதிரி நம்பிக்கையோட தானம் பண்ணுங்க. ஜோதிட நூல்கள்ல கூட இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட புண்ணிய செயல் நம்ம வாழ்க்கையில ஒளி தரும், கடவுளோட ஆசீர்வாதத்தையும் சேர்க்கும். இந்த மாதிரி இன்னும் பல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு தான் எங்களோட புதிய ஆன்மீக பயணத்துக்கு பெரிய உற்சாகம். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>